சொல்லலாம். அண்ட் உங்களுக்கு லவ் ஃபெயிலியர்லாம் இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி அது நீங்க சொல்லலாம்.
ரெண்டுமே கான்ட்ரடிக்டரி கேள்வியா இருக்கு. சௌமியா, ஒரே வார்த்தை சொல்லணும்னா she is everything for me. நான் அவங்க இல்லாம நான் இல்லை. ஒன் சென்டென்ஸ்ல she is a very good daughter, she is a very good wife, she is very good mother, she is very good sister, very good daughter in law. So multifaceted அவங்களாம். And she is the fulcrum of the family. என் ஃபேமிலிக்குள்ள அவங்க எல்லாருக்கையும் அப்படியே ரொம்ப அன்பா. அவங்க திட்ட மாட்டாங்க, ஒன்றுமே முகம் சுளிக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அண்ட் அவங்க வந்து சென்னை வாசி, நான்லாம் கிராமம். படிச்சிருக்கிறேன் எல்லாருக்கும். பட் எனக்கு அந்த அளவுக்கு கல்யாணம் இல்லை. எனக்கு சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுமா. 22 I was. எனக்கு ஒண்ணுமே தெரியாது கல்யாணத்தப்போ. என்னன்னா எங்க வீட்டில் எங்க அம்மா அப்பா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்கள பார்த்துட்டாங்க, ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால ரொம்ப என்னை கம்பல் பண்ணி, பொண்ணு கிடைக்காது, இது மாதிரி நம்ம பொண்ணு கிடைக்காது சொல்லி சொல்லி எனக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லி கம்பல் பண்ணி, I think அந்த ஸ்டோரிலாம் நான் நிறைய டிவி இதில் சொல்லியிருக்கேன். என்னை கடத்தி கூட்டிகிட்டு போனாங்க பொண்ணு பார்க்கறதுக்கு. எனக்கு தெரியாது. நான் ஸ்கூலில் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். எம்எம்சியில் ஃபைனல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். நாங்களாம் எக்ஸாம்னா ராஜ் ஒரு வருஷத்துல அப்போ 10 மாதம், அந்த 2 மாதம் ஹாலிடே, 10 மாசத்துல வந்து 9.5 மாதம் விளையாடிட்டு இருப்போம். 15 நாள் தான் படிப்போம். அது மாதிரி தான். ஸோ அது கடைசி ஒரு மாசத்துல இது மாதிரி படிச்சுட்டு வருவோம். திடீர்னு ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்து அப்பா அம்மா காரில் வந்து கிளம்பலாம், ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி. என்ன இடத்துக்கு கேட்டால், இல்லை இல்லை வேண்டாம், போகிறப்ப சொல்கிறேன்னு சொன்னாங்க. சரி, அப்போ அப்படியே போனேன். இல்லாட்டி மூஞ்சிலாம் கழுவிட்டு வாடா. ஏன்னா நான் நைட் எங்கெல்லாம் சொல்லலை.
எங்க போறோம்னு சொல்லல,
அப்புறம் நான் போய் முகம்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்துட்டு வண்டியில் உட்காந்துட்டு பீச் ரோடு போயிட்டு இருக்கோம். எங்கள் எம்எம்சி ஹாஸ்டல் வந்து பாரிஸ் கார்னரில் பீச் ரோடு போயிட்டு இருக்கோம். பீச் ரோடில் வந்து எங்கள் சித்தி, டேய் உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்டான்னு சொல்கிறாங்க.
கார்ல வச்சு சொல்றேன்.
காரில் வச்சு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் உங்களுக்கு?